Hello friends, back to Bhavani lifestyle. அனைவரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நலமாக இருக்கீங்களா? நல்ல நல்லா இருக்கேன். இன்றைக்கி நான் வேலைக்கு போனேன். போயிட்டு வந்து ட்ரெயின்லாம் கேன்சல் ஆகிட்டு போகலன்னு சொல்லி ரெண்டு மூணு மணி நேரம் ஸ்டேஷனில் காய்ச்சி கிடந்தேன். பின்ன டப்பா டிப்பான் சாப்பாடு தூக்கிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு வந்தால் சும்மா இருக்க முடியாது, ஏதாவது க்ளீன் பண்ணலான்னு க்ளீன் பண்ணிக்கிட்டே இருக்கேன். க்ளீன் பண்ணிவிட்டு எனக்கு இந்த என்ன சொல்லுவோம், இதை இதை நீங்கள் சோஃபான்னு சொல்லலாம், இல்லை சின்ன கட்டில் மினி கட்டில் எதுவும் சொல்லலாம். இது இதை பற்றி தான் இன்றைக்கி இன்றைக்கி வீடியோவில் கண்டென்ட் இவர் தான். இதில் ஒரு மெத்தை இருந்து பார்த்தீங்களா, நாங்கள் எப்படி ஹாலில் வச்சுருந்தோம், யாரும் வந்தால் கூட உட்காருவாங்க. இப்போ மெத்தை வந்து இல்லை இல்லைன்னா எங்கள் விஸ்கி அவ்வளோ கடிச்சு தின்னுட்டான். இது வெறும் இப்படி இருக்குது பார்த்தீங்களா. இதில் வந்து இப்படி அம்மா அப்படி உட்காரும் போத இந்த பாயிண்ட் வந்து குத்துது, இதெல்லாம் குத்துது. அது எனக்கு ரொம்ப ஒரு கஷ்டமாக இருக்குது. பெருசாக வீட்டுக்கு யாரும் வர்றதில்லை, ஒரு நல்லது கெட்டது என் வீட்டில் இல்லை கடந்த ரெண்டு வருஷமாக. இருந்தாலும் சில நேரத்தில் இந்த பக்கத்தில் வீட்டில் இருக்கவங்களாம் வருவாங்க போவாங்க. அவங்க இப்படி வந்து உட்காரும் போது அண்டியை லத்தா இப்படி சொல்லுவாங்க. அது வந்து அது எனக்கு கொஞ்சம் ஒரு சங்கோச்சமாகவும் இருந்தது. இன்னும் சரி இதை வர இப்படி போட்டு கச்சா முச்சான் வீடு கிடக்கு. நீங்கள் பாருங்கள், இங்கே இந்த டைனிங் டேபிள் ஓகேவா, இங்கே இந்த இது இப்படிலாம் கிடக்கும் போது வீடும் கொஞ்சம் வந்து அன்கான்சிபிளாக என்னமோ ஒன்று இது மாதிரி இருக்குது. அதனால இடத்த மாற்றலாம்னு நினைக்கிறேன். இதை தூக்கி நம்ம வேறு இடத்துல போட்டுட்டு இந்த இடத்துல சேர் அடிக்க வச்சுன்னா வீடும் பார்க்க வெளியிலேருந்து பார்க்க கொஞ்சம் நல்லாயிருக்கும். நல்லாயிருக்கும் நல்லா இல்லையோ நம்ம வீடை கொஞ்சம் கொஞ்சம் அப்போ சுத்தம் பண்ணலாம்னு நினைக்கிறேன். இதுக்கு மெத்தை பண்ணலாம்னு நான் இப்போ விலை கேட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு மெத்தை பண்ணுறதுக்கே அவன் ரெண்டாயிரத்தி ஐநூறு மூணாயிரம் வரைக்கும் போகணும்னு சொல்கிறான். நம்மள்ட்ட அந்த ரெண்டாயிரத்தி ஐநூறு இல்லை மூணாயிரம் இல்லை. இதை வந்து எனக்கு தூக்கி யாருக்கும் கொடுக்க மனசு இல்லை. ஏன்னா நாங்கள் வந்து பெரிய லெவலில் வேலை பார்க்கும் போது வந்து எனக்கு கன்சூல் ஒரு வீடு இருந்தாங்க, நான் பார்த்து பார்த்து ரசித்து இது வந்து நாங்கள் கார்பெட் வச்சு வீட்லேயே ரெ ரெடி பண்ணுவோம். எங்கள் அந்த வருமானத்தோட கடைசி அடையாளம்னு சொல்கிறது எங்களுக்கு இது மட்டும்தான். அதனால் இதை கொடுக்க விருப்பம் இல்லை. இது பயங்கர ஸ்ட்ராங். இன்னும் இது ஒரு என் பேத்தியோட பிள்ளைங்க கூட இதில் ஏறி விளாட்லாம் அப்படி இருக்க. இதை வந்து யாருக்கும் கொடுக்கறதுக்கு மனசு இல்லை. இதை வந்து யாருக்கும் கொடுக்கறக்கும் மனசு இல்லை. மெத்த செய்யறதுக்கு பணமும் இல்லை. நான் மெத்த செஞ்சு போட்டாலும் இந்த பொண்ணு ஏறி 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 எல்லாம் கடிச்சிருவா. வீட்டுக்குள்ளே ஒன்றும் உருப்படி வைக்கிறது. அதனால இதை கொஞ்சம் இடத்த மாற்றலாம்னு நினைக்கிறேன். சரிங்களா, வாங்க எங்கே மாற்றலாம் பாருங்கள். இவ்வளோ இடம் காலியாக இருக்குது. சரிங்களா, இதில் தூக்கி போட்டால் அந்த பொருளும் சேஃபாக இருக்கும். அது மேலே வேணால் வச்சுக்கலாம். யாரும் வந்து உட்காரும் போது குத்துன்னு சொல்ல மாட்டாங்க. அதனால இந்த இடத்த நான் சூஸ் பண்ணியிருக்கேன். ஆனால் இப்போ ஒரு இன்னும் ஒரு சவால்னா இது பயங்கர வெயிட்டு. இன்னும் இதுக்குள்ளே ஜாமான் என்னென்னமோ கச்சா முச்சா ஜாமான் வச்சுருக்கோம். இதை தூர போட முடியாது. நிறைய வந்து வீட்டுக்கு ஏற்ற பொருளாக இருக்குது. இதை இழுத்துட்டு எப்படி போவேன்? இப்படி இழுக்கிறதும் அம்மா ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இதை நம்ம வீட்டில் இவரு இல்லை, இவர் இருந்தால் இழுத்து கேட்க முடியாது. லேசாக அந்த கை அசைஞ்சாலும் அதில் வந்து தையல் போட்ட இடத்துல ரத்தம் வருது. இப்போ நான் மட்டும் இதை எப்படி நான் உள்ளே கொண்டு போகிறேன்னு பார்க்கலாம். நீங்கள் நினைக்கலாம் லைவில் ஏமா காட்டலன்னு கேமரா முடிச்சு ஒன்றும் செய்ய முடியாதுப்பா, கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்கப்பா. சரிங்களா, இதை பாருங்கள், பொந்தோப்பி இழுத்து இழுக்கிறதே கஷ்டமாக இருக்குது. ஏம்மா நம்மளால் முடியாது எதுவுமே இல்லை. நினச்சா மழையும் அசைச்சிடலாம். மனசில் தெம்பும் தைரியமும் ஆரோக்கியம் இருந்தால் போதும், சரிங்களா? எப்படி அதுக்கு பின்னாடி டஸ்ட்டு பாருங்கள், எவ்வளோ டஸ்ட்டு இருக்குது. எப்பா மும்பையில் உள்ள அழுக்கே என் வீட்டில் தான் சேர்ந்துருக்கும் போல். ரொம்ப நாள் ஆச்சு க்ளீன் பண்ணாமல். பாருங்க, இதெல்லாம் முத க்ளீன் பண்ணி எடுத்துக்கிட்டு நீங்கள் கேட்கலாம், இப்போ அங்கே கொண்டு போட்டால் டஸ்ட்டு சேராதுன்னு. டஸ்ட் சேரதான் செய்யும். ஆனால் வீடுக்கு கொஞ்சம் வந்து ஷோ வந்துடுவேன்னு நினைக்கிறேன். என் வீட்டில் இவ்வளோ டஸ்ட்டு சேருதுன்னா அந்த விஸ்கி பொண்ணால் தான் இவ்வளோ குப்பை சேருது. வழியாக இது வரைக்கும் இழுத்து கொண்டாந்துட்டேன். இப்போ இதில் வந்து முட்டியை கொடுத்து கொடுத்து இப்படி தள்ளணும். ஆட்டு விஸ்கி, ஆமாம், நாக்கு தள்ளிட்டு அப்பா இதை ஒத்தாலாம் செய்ய முடியாது போல். நாக்கு தள்ளிட்டு ஏதோ செய்யலான்னு நினச்சேன், வீடு சுத்தமாகணும்னு. இப்போ இதை இந்த வரைக்கும் இழுத்துட்டு வந்துட்டேன். இப்போ வந்து இதுவும் இதுவும் டச் ஆகுது. முடியலடா சாமி. அம்மா என்னாலும் முயற்சி பண்ணி பார்ப்போம், சரிங்களா? வா, இந்த பக்கம் இந்த மாட்டிக்கிட்டேனே. இப்போ இந்த பக்கம் இப்படி தாண்டி வந்துட்டு இதை இப்போ காலால் முட்டால் பெண்டு கொடுத்துருவோம். நீ ஒத்த காலையை வச்சுக்கிட்டு கையை வச்சுட்டு லேசாக அப்படி இப்படி நவுட்டுவோம் போவோம். அப்போ தான் இது விஸ்கியோட சாப்பாடு. ஆட் இந்த கூலர்லாம் நவுட்னா கொஞ்சம் ஹெல்ப் ஆகும். பணம் இருக்குன்னு என்னென்னத்தோ வாங்கிட்டு இப்போ அதை யூஸ் பண்ணுறதுக்கு ஆள் இல்லாமல் கடந்து ஜாமான் என்ன மாதிரி சீரழியுது. இப்போ நமக்கு இவ்வளோ இடம் காலியாகிட்டு இப்போ நம்ம இதை இப்படி தள்ளிடுவோம், சரிங்களா? இப்படி தள்ளோன்னா அது இப்போ அங்கே போயிட்டு இதை இப்போ நம்ம இந்த பக்கத்தில் வந்து இதை வந்து இப்படி கிராஸில் இழுப்போம். இப்போ இந்த பாயிண்ட் இடிக்குது. இப்போ இது வந்து நம்ம இந்த பக்கத்தில் அப்படியே வந்துட்டு இந்த பக்கத்தில் வந்து இதை கொஞ்சம் இப்படி முட்டியால் இப்படி தள்ளிக்கிட்டு பலபடி நம்ம இந்த பக்கத்தில் வந்து இந்த கையால் இதை இழுக்கணும். அம்மா பார்த்தீங்களா, சொன்ன மாதிரி நடுவில் வந்து தவிக்குது. இங்கே இந்த கட்டில் இடிக்குது, அங்கே அந்த அலமாரி இடிக்குது. இப்போ என்ன செய்ய, உருண்டுட்டு வர்ற மாதிரி என் வெங்காயம் கூட உருளுது. இதை தூக்கி இந்த இடத்துல வச்சிருவோம். இதை ஒத்த கையில் தூக்க முடியாது, பயங்கர வெயிட்டு சாமி. இப்போ இங்கே வச்சாச்சு, சரிங்களா? இந்த கட்டில் கிழக்கையும் போக மாட்டேக்கு மேற்கையும் போக மாட்டேக்கு. நான் அதனால் இதில் ஜாமான்லாம் அள்ளிட்டேன்னா தூக்கி கொண்டு அந்த பக்கத்தில் வச்சு தான் காலி பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அதை பாருங்க, இப்போ காலி பண்ணும்போது எங்கள் அம்மா ஃபோட்டோ கிடச்சிது. என் புஷ்பா அம்மா, என் தங்க பிள்ளை அம்மா, அவங்க ஃபோட்டோ உள்ளே இருந்தது. பார்த்துட்டு சரி நம்ம சப்ஸ்கிரைசருக்கும் நம்ம குடும்பத்துக்கும் எங்கள் அம்மாவை காட்டிடலாம். எங்கள் அம்மா பேர் புஷ்பா. எங்கள் அம்மா ரெண்டாயிரத்தி நாலில் இறந்தாங்க. இதுதான் எங்கள் அம்மா. அம்மாவை இங்கே ஒரு ஆணி அடித்து மாட்டிட்டேன். எங்கள் அம்மா ரெண்டாயிரத்தி நாலில் இறந்தாங்க. எங்கள் வீட்டுக்கார் ரெண்டாயிரத்தில் இறந்தார். எங்கள் அம்மா சாவும் போத நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன். ஒரு வயிற்று சோத்துக்கு கஷ்டப்பட்டேன். எங்கள் அம்மாவோட வருத்த வேதனை, என் பிள்ளைங்க நல்லா இருக்கணும்னு. அதே மாதிரி இன்றைக்கி நாங்கள் ஆறு மக்களும் சொந்த வீட்டோட ரொம்ப சந்தோஷமாக, பேரன் பேத்தின்னு எல்லாம் சந்தோஷமாக இருக்கும். அவங்க உயிரோடு இருக்கும் போது அந்த நாங்கள் கஷ்ட கஷ்டப்படுறத பார்த்தாங்க. இப்போ கடவுளாகி எங்களுக்கு ஆ ஆசீர்வாதம் பண்ணி எங்கள் கூடயே இருக்காங்க. எனக்கு எங்கள் அம்மாவை ரொம்ப பிடிக்கும். லவ் you Pushpa அம்மா.
ஃபுல்லாக காலி பண்ணியாச்சு. அதுக்குள்ளே எவ்வளோ குப்பை சவுறு, அம்மா இவ்வளோ ஜாமான் அது இருந்திருக்கு. இவ்வளோ ஜாமானா நான் எப்படி தூக்க முடியும்னு சொல்லுங்கள். இவ்வளோ இன்றைக்கி எத்தனையோ வருஷம் கழித்து இன்றைக்கி க்ளீன் பண்ண மாதிரி மூணு வருஷம் கழித்து நாங்கள் எங்கள் வாடகை வீட்டிலேருந்து சொந்த வீட்டுக்கு வரும்போது க்ளீன் பண்ணிட்டு வந்தது. அதுக்குள்ளே இவ்வளோ ஜாமான் இருந்திருக்கு. இப்போ இது ஈஸியாக தூக்கி அந்த பக்கம் போட்டுடலாம். இவ்வளோ இவ்வளோ இருந்தால் எங்கேருந்து என்னால் ஒத்தையில தூக்க முடியும்னு சொல்லுங்கள். பாகுபலி இப்போ தூக்கிட்டேன். தூக்கி அந்த இடத்துல கொண்டு போட்டுடலாம். முடியாது ஒன்றும் இல்லை. மனுஷன் மனசு வச்சா மலையும் ஒத்த தோளில் தூக்கிட்டு வந்துடுவான். அதை மாதிரி தூக்கிட்டேன். வெயிட்டாக தான் இருக்கும், ஒத்த கையில் பிடிச்சிருக்கேன். இப்போ இப்படி தூக்கி நிப்பாட்டியாச்சு. இப்போ அந்த பக்கத்தில் போய் லேசாக இழுத்தா வந்துடும். அப்பா மூணு மணி நேரம் போராட்டத்தில் நம்ம சக்ஸஸாக தூக்கி ஓரத்தை போட்டாச்சு. இப்போ இங்கேருந்து இவ்வளோ இடம் இருக்குது நமக்கு. இல்லை உட்காந்து ஹாயாக வரவங்க போகிறவங்கள வேடிக்கை பார்த்துட்டு கை எப்படி வச்சுட்டு இங்கே வச்சு சாயா குடிக்கலாம், சோறு சாப்பிட்லாம். ஆமாம், இன்னும் வேலை முடியல. இப்போ பாருங்கள், நமக்கு இதில் என்ன என்ன வேணும் என்ன என்ன வேண்டாம் ஒதுக்குற வேலை. சரிங்களா? ஒதுக்கிடலாமா? இப்படி செட் பண்ணிட்டேன். அந்த கட்டில் தூக்கி போட்டு மேலே கூலரை வச்சாச்சு. இந்த பக்கம் பிஸ்கெட்டோட சாப்பாடு, மேலே தலகாணி பெட்ஷீட்லாம் வச்சாச்சு. அந்த பக்கம் வெங்காயம் பச்சை மிளகா கூட வெங்காயம் பூண்டு கூட வச்சாச்சு. இப்போ தூர போடுற சாமானை இந்த கோணியில் கட்டி வச்சாச்சு. இதை கொண்டு அப்படியே நம்ம தூர போட்டுடலாம். குப்பை எடுக்கிறவர் வந்து எடுத்துகிட்டு போயிடுவார். இப்போ பாருங்கள், நம்ம வீடு கொஞ்சம் பெருசாயிட்டா. இப்போ இப்படி இந்த பக்கத்தில் இந்த மூணு சேரை போட்டாச்சு. இந்த பக்கத்தில் இங்கே ஒரு சேர், இங்கே ஒரு சேர். யாருக்கு சேர் வேணும் உட்காந்து சாப்பிடுவாங்க, யாருக்கு சேர் வேண்டாமோ இங்கே வந்து உட்காந்து. நீ கெஸ்ட்டு வந்தாலும் நமக்கு பெட்டு இல்லையே, நம்ம அவமானப்பட வேண்டாம். கதவு இழுத்து மூடிடுவோம், லாக்கையும் பண்ணிடலாம். கொரோனா என்ன ட்ரெயின் கேன்சல்னாலும் நல்லது தான். நம்ம வீடும் நீட்டாகிட்டு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா பிடிக்கல எனக்கு தெரியல. பிடிச்சிருக்கோ பிடிக்கல நக்கல் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு சின்ன சின்ன டிப்ஸ் தான். நம்ம வீடு இப்போ தாராளமாக பெரிய வீடாகிட்டு பார்த்துக்கோங்க. இன்னும் மெயின்னா வீடு கொஞ்சம் க்ளீன் ஆகிட்டு. இப்போ இதெல்லாம் ஒரு வீடியோவான்னு சொல்லி க கமெண்ட் பண்ணாமல் ஏதோ அவங்களால முடிஞ்சு செஞ்சுருக்காங்க, அவங்க வீடை சுத்தமாக்கி நம்மளும் செய்யணும்னு சொல்லிட்டு எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள். முதல் தடவை பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ இதோட முடிக்கிறேன். பயங்கர டயர்டாக இருக்குது. மீண்டும் நல்ல பதிவு சந்திக்கிறேன். சச்சா பை பை, லவ் you. நம்ம கிருஷ்ணர் பாருங்க, உங்களுக்கு ஹாய் சொல்கிறாரு. சச்சா லவ் you.